Welcome to our channel. TNPSC previous year problems one by ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா LCM and HCF டாபிக்ல இருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். The smallest 5 digit number which is exactly divisible by 72 and 108 is. 72 மற்றும் 108 ஆகிய எண்களால் மிக சரியாக வகுக்கப்படக்கூடிய மிக சிறிய 5 இலக்க எண் டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 72க்கும் 108க்கும் எல்சிஎம் எடுக்கலாம். 36, 54, 18, 27, 6 3 18, 8 3 27, 3 6, 3 3 9, 2 2 3 6, 6 2 3 18, 18, 18 இன்டு 4 12, 6 11, 216. LCM பார்த்தீங்கன்னா 216. இப்போ இங்கே என்ன கேட்டாங்க? The smallest 5 digit number which is exactly divisible by 72. Smallest 5 digit number அப்படின்னா என்னங்க? 1 0 0 0 0 இதுதான் ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர். இதில் ஒன்றை குறைச்சிட்டா கூட நம்மளுக்கு 4 டிஜிட் நம்பர் 9999 அப்படி வரும், 4 டிஜிட் ஆயிரும். ஸோ ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர்னு கேட்டால் 10,000. இப்போ இந்த 10,000 இந்த எல்சிஎம்மான 216 கூட டிவைட் பண்ணணும். 216 216 into 4, 24 மிச்சம் 2 6 8, 864, 6 3 136. இந்த மாதிரி 136 0 இருக்கலாம். அடுத்து 216 இன்டு 6, 36 மிச்சம் 3 9 12, 12 96, 12 96, 4 1 5 6 64 வரும். இப்போ நம்ம ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் இதே வந்து கிரேட்டஸ்ட் 5 டிஜிட் நம்பரோ 6 டிஜிட் நம்பரோ அந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னா இந்த ரிமைண்டரை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அது கூட ஆட் பண்ணிடும். ஆனால் இங்கே ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் கேட்கும்போது இந்த கோஷியன்ட், அதாவது எல்சிஎம் இருக்குல்ல, அந்த எல்சிஎம்மோட இந்த 64ஐ மைனஸ் பண்ணணும். சார் நம்ம ஸ்மாலஸ்ட் இல்லை கிரேட்டஸ்ட் நம்பர் கேட்கும்போது இந்த ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா அது கூட மைனஸ் பண்ணிடுவோம். ஆனால் இந்த ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் கேட்கும்போது இந்த கோஷியன்ட் கூட இதை மைனஸ் பண்ணணும். 2 1 1 5 1 5 2. இதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் கூட அதை ஆட் பண்ணணும். 1 5 2 1 0 1 5 2. இதுதான் இதோட ஆன்சர். அவ்வளோதான். இது லாஜிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிமைண்டர் வந்து இந்த ரிமைண்டர் கூட இந்த நம்ம கிரேட்டஸ்ட் 5 டிஜிட் நம்பருக்கோ இது பண்ணும்போது பண்ணுவோம் இல்லையா, மைனஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இங்கே நம்ம மைனஸ் பண்ணோம் என்ன ஆகும்னு பாருங்க. 6 3 9 9 9 9 66 கிடைக்கும். இங்கே வந்து ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் கேட்டிருக்காங்க. நம்ம இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த 216ஆல் டிவைட் ஆகக்கூடிய 4 டிஜிட்ல ஹையஸ்ட் கிடைச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு வாட்டி வந்து நம்ம இதால் மல்டிபிள் பண்ண நேரம் அந்த ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் கிடைக்கும். இப்போ பாருங்க, 216 கூட கூட ஒரு வாட்டி நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம், அதாவது அது கூட ஒன்று ஆட் பண்ணுறோம். 2 5 11 10 1 0 1 5 2 பார்த்தீங்களா? அப்போனா கூட கரெக்டான ஆன்சர் வந்துடும். உங்களுக்கு புரியதுக்காண்டி தான் இந்த மாதிரி சொன்னேன். அவ்வளோதான்.